Bigg Boss unseen promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல ட்ரையாங்கலர் வச்சு யார் கேம் விளையாடுறா அப்படின்றத அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு ப்ரோமோ மூலியமா. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அடுத்து மன நிறைவோட வந்திருக்குங்க. லைவ்ல அப்படி ஒரு பாட்டு போட்டாங்க. அந்த பாட்டு கேட்ட உடனே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அப்படி என்ன சம்பவம் நடந்துட்டு இருக்கு லைவ் அப்டேட்டையும் இந்த ப்ரோமோவையும் சேர்த்து பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்கு லைக்கும் ஐப்பும் மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் லைவோட அப்டேட் சொல்லிடுறேன். ஸோ ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த சிங்கிச்சான் பாட்டை கண்டுபிடிக்கலன்றதால பிக் பாஸ் வந்து பாட்டை நான் அப்புறம் போடுறேன், இப்போ ரெண்டாவது பாட்டுக்கு போலான்ற மாதிரி ரெண்டாவது பாட்டு போனாங்க. அப்படி போட்டு போட்டு அந்த பாட்டு போட்டு முப்பது செகண்ட்லேயே சுபிக்ஷா கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த பாட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்து மூணாவது சாங் அவள் வருவாளா. அந்த சாங் போட்டோடனே எனக்கு என்னன்னு தெரியல, அங்கிருந்து அந்த அந்த சாங்கை கேட்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலு, அது ஒரு வேற மாதிரி ஒரு உலகத்துக்கு எடுத்துட்டு போகுது. அந்த பாட்டை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு. இவ்வளோ இது இல்லை, அந்த சாங் கேட்டோடனே என் மூஞ்சியே ரியாக்ஷன் தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருந்தது. அது கெஸ் பண்ண முடியலனாலும் இதை ரிப்பீட் மோட்ல எத்தனை வாட்டி வேணாலும் கேட்கலாம். அது ஒரு இனிமையான ஒரு பாடல், அழகான பாடல் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இப்போ அந்த பாட்டு தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதில் குறிப்பா இப்படி அவள் வருவாளா அப்படின்ற மாதிரி இப்படி அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க. கெஸ் பண்ணுவாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ சூப்பராக போயிட்டு இருக்கு இப்போ அந்த பாட்டு அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த பாட்டு நல்லா இருக்கிறதால எனக்கு சந்தோஷமா இருக்கு. That's it. அடுத்து அன்சீன் ப்ரோமோ, இதுக்கு தான் வெயிட் பண்றேன். வாங்கப்பா வா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ட்ரையாங்குலரை வச்சு யார் கேம் விளாடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தூக்கி அரோரா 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. இப்ப என்ன அது உங்க அக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கேமர் அக்காக்கு ட்ரையாங்கலை தாண்டி இந்த வாரம் கேமே இல்லை போல. கிட்டத்தட்ட கமருதீன் கிட்ட நாலு வாட்டி அரோரா கிட்ட பேசுறியா, அரோரா கிட்ட பேசுறியா, அரோரா கிட்ட பேசுறியா அப்படின்ற மாதிரி நாலஞ்சு வாட்டி கேட்டு ட்ரையாங்கல் ட்ரையாங்கல் ட்ரையாங்கல்னு எடுத்துட்டு வராங்க. சாண்ட்ரா கிட்டயே ரெண்டு மூணு வாட்டி, அன்னைக்கு ஒரு நாள் நைட்டே மூணு வாட்டி ட்ரையாங்கலை பத்தி பேசிட்டாங்க. இன்னைக்கு மதுமும் வந்து ட்ரையாங்கலை பத்தி பேசிட்டாங்க. ஆங்க இப்போ கமருதீன் கிட்ட வந்து ட்ரையாங்கல். ஸோ பார்வதி மண்டையில ஓடிட்டு இருக்குது ட்ரையாங்கல் தான். ஏன்னா ஐயோ அரோரா வேற விலகிட்டா நமக்கு வேற கண்டென்ட் வர மாட்டேங்குது, என்ன பண்றது இவள, இவ வேற ஸ்கோரிங் ரேட் ஹெவியா ஏத்திக்கிட்டே போறாளே. ஏன்னா போன வாரமும் அரோரா ஸ்கோரிங் கேஸ்ல வேற ஜெயிச்சிட்டா, நல்லா ஸ்கோரிங், வீக்கெண்ட் வேற பாராட்டு வாங்கிட்டா. இப்ப அவளை கேம் எப்படி காலி பண்றது அப்படின்னு யோசிச்சிருப்பாங்க போல. எப்படி இப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்க, எப்படி காலி பண்றது, வேற வழி இல்லையே, அரோராவை ட்ரையாங்கல்ல போட்டு லாக் பண்ணாதான் அவளை லாக் பண்ண முடியும். ஏன்னா துஷாரை வச்சும் பேச முடியாது, விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணிட்டாரு. இப்போ வேற என்ன பண்றது, பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ட்ரையாங்கல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் அன்சீன் ப்ரோமோவும் வந்திருக்குது வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கமருதீன் வந்து ஒரு பக்கம் பார்வதி ஃபீல் பண்ணி அப்படியே பெட்ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க சூப்பர் டீலக்ஸ்ல. உடனே கேட்கிறார் கமருதீன், என்ன என்னடி பிரச்சனை உனக்கு, எப்படி என்னடி பிரச்சனை உனக்குன்ற மாதிரி கேட்கும்போது ட்ரையாங்கலா, ஆமா ட்ரையாங்கல் தான் அப்படின்ற மாதிரி இவங்க தலையாட்ட, ட்ரையாங்கல்லாம் இல்லடி, ட்ரையாங்கல்லாம் இல்லவே இல்லை. Okay, what is this, triangle தான் முடிஞ்சு போச்சு, what is this அப்படின்னு கேட்கிறாரு. ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வேணுன்றதுக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுத்தேன் அந்த கேஸ்ல. எனக்கு அரோராவும் வேணும் நீயும் வேணுன்றதுக்காக சப்போர்ட் பண்ணி முட்டு கொடுத்தேன். என்னோட தப்பு தான், அதுல என்னோட தப்பு நிறைய இருக்குன்றதால தான் நான் அப்படி பண்ணேன், அதை தான் அக்செப்ட் பண்ணி ஏத்து இது பண்ணிட்டேனே, இதுல என்ன உனக்கு பிரச்சனைன்ட்டு. ஸோ அதுல கமருதீன் என்னன்னா அவர் மேல தப்பு இருக்கு. ஸோ அதுல அவர் தான் ஃபர்ஸ்ட் தப்பு. அது ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருக்கணும், யார் எப்படின்னு டிசைட் பண்ணிருக்கணும். அதை டிசைட் பண்ணாம ரெண்டாம் கட்டமா இருந்தது கமருதீனோட தப்பு. அதுக்கு தான் நான் இங்கேயும் கொடுக்காம அங்கேயும் கொடுக்காம நான் ரெண்டாம் கட்டமும் இருந்துட்டேன் அப்படின்றது. இப்ப இதுல பார்வதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் வந்து பார்வதிக்கு சாதகமா போயிருந்தா உங்களுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. அது வந்து ஏதோ ஒரு ரீதியில கமருதீன் ஹெல்ப் பண்ணி அரோராக்கு ஹெல்ப் பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவன் அவன் நமக்கு வந்து கரெக்டா இருக்கிற மாட்டேங்கிறான், கரெக்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்றாங்க. ஓகே, எப்படி அவன் நமக்கு சாதகமா இருக்க மாட்டான், நம்மள எல்லா இடத்துலயும் புட் டவுன் பண்றான், எல்லா இடத்துலயும் காலி பண்றான்றது. இது இது ஒரு இது ஒரு இந்த ஒரு விஷயம் மட்டும் இன்சிடென்ட்ஸ் கிடையாது. வரிசையா இப்ப இந்த வாரத்தோட இன்சிடென்ட்ஸ் எடுத்துங்க. கேப்டன்சி டாஸ்கா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அந்த துப்பன மேட்டரா இருக்கட்டும், இதுல இருந்து இப்ப இந்த மேட்டரா இருக்கட்டும், எல்லா இன்சிடென்ட்ஸ்லுமே கமருதீன் வந்து இப்ப பார்வதியை எதிர்த்து வச்சு செய்யறான், பயங்கரமா பேச ஆரம்பிச்சிடறான். ஸோ அதுல இவங்க ஒரு பக்கம். இதுக்கு நடுவுல அரோரா வந்து இன்னைக்கு காலைல கிச்சன் கவுண்டர்ல வந்து அரோரா எல்லாரையும் கலாச்சிட்டு இருந்தாங்க. கானா வினோத்தை தாத்தான்ற மாதிரியும், விக்ரம கலாச்சிட்டு இருந்தது, கமருதீனை கலாச்சிட்டு இருந்தது, எல்லாம் கலாச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துருப்பாங்க போல இருக்கு பார்வதி. நார்மலா அவங்க கலாச்சிட்டு இருந்த இதை பார்த்துட்டு வந்து இங்க ஒரு விஷயத்த பேசுறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, நீ தானே, உடனே பார்வதி சொல்றேன், நீ தானே வந்து தோணுச்சுன்னா உங்ககிட்ட சொல்ல சொன்ன, எப்படி தோணுச்சுன்னா உன்னை கேட்க சொன்னேன், எனக்கு அப்படி தோணுச்சுன்னா நான் கேட்கறேன்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு அப்படி தோணுச்சு அதனாலதான் வந்து கேட்கறேன் அப்படின்ற மாதிரி. அதுவும் நீ சிரித்துக்கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்க. ஸோ கா இந்த மாதிரி ஏதாவது டவுட்டோ சந்தேகமோ வந்தா என்கிட்ட ஓப்பனா கேட்டுன்ற மாதிரி கமருதீன் சொல்லியிருக்கான். வந்து சிரிச்சுக்கிட்டே நீ வந்து அதை சொல்ற, அதை வேற சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்ற, அப்ப எனக்கு என்ன தெரியும், நான் ஸ்டூபிட் கேர்லா, நத்திங் லைக் that சில் அப்படின்ற மாதிரி, ஸ்டூபிட் கேர்ல நத்திங் லைக் சில் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இங்க ஒரு விஷயம் ஃபார்ம் ஆயிருக்குல, கமருதீனுக்கும் எனக்கும் உனக்கு ஒரு விஷயம் ஃபார்ம் ஆயிருக்குல. ஸோ அந்த ஒரு ஃபார்ம்ல நான் யோசிச்சுட்டு இருக்கேன்டா, இந்த வீடு this house makes you think in many ways. ஓகேவா, இந்த வீட்டில் பல ஆங்கிள் நம்மளை திங்க் பண்ண வைக்கும், மிக்ஸ்டு எமோஷன்ஸா இருக்குது. ஸோ ஒரு ஒரு எண்ணம் வரதானே செய்யும். ஏன்னா சாண்ட்ரா வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் உண்டாக்கி விட்டாங்க பார்வதிக்குள்ள. ஏன்னா பார்வதி அன்னைக்கு போய் ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலியா இருக்கட்டும், கமருதீன் எனக்காக நிக்க மாட்டேங்கிறான், அவன் வெளியே போயிட்டா இதெல்லாம் பண்ணுவான், கொஞ்சம் பார்த்துக்கோ, முடிவை பார்த்து எடுன்ற மாதிரி பல விஷயங்கள் சாண்ட்ரா வந்து சொன்னாங்க இல்லையா. இதுல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. எனக்கும் இடிக்குது, அவன் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறான், எனக்குமே நிறைய இடிக்குது, எனக்கும் நிறைய இந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்றத பார்வதி வந்து அங்க சாண்ட்ரா கிட்ட சொன்னாங்க. ஓகேவா, சாண்ட்ரா கிட்ட சொன்னாங்களா. இப்போ அந்த எண்ணத்தையும் இதை எடுத்துட்டு வந்து கமருதீன் கிட்ட சொல்றாங்க. சமருதீனை கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுறாங்களாம். அதுக்கு எடிட்டர் வேற ஒரு ஃபீலிங் பிஜிஎம் வேற போடுறாங்க. நான் இப்போ வரேன், ட்ரையாங்கிள் அரோரா இருக்காங்களா இல்லையான்றது பார்ப்போம். ட்ரையாங்கிள் முடிஞ்சிச்சு போன வாரத்துக்கு முந்த, போன வாரமும் ஸ்டார்டிங்லேயே ட்ரையாங்கிள் முடிஞ்சிச்சு. கேஸ் போட்டு அதை முறிச்சு விட்டாங்க. இப்போ அரோரா வந்து கோர்ட்டு கேஸ்ல அந்த பொண்ணு கேஸை வாதாடி கிராஃப் எடுக்கிறா, வீக்கெண்ட்ல பேசி கிராஃப் எடுக்கிறா. இன்னைக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் எண்டூரன்ஸ் பண்ணி கிராஃபை ஏத்துறா. இது எல்லாமே அரோராக்கு பாசிட்டிவா வருது. இது எந்த இடத்துலயுமே ட்ரையாங்கல்குள்ள போல. அரோரா உண்டு, அது வேலை உண்டு, அவங்களுக்குன்னு ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. அந்த டீம் கூட அந்த பொண்ணு பயங்கரமா வைப் பண்ணி என்ஜாய் பண்ணிருக்கு. திவ்யா, ஆதிரை, சுபிக்ஷா மற்றும் அரோரா, இவங்க நாலு பேர். இந்த நாலு பேர் கூட்டு சேர்ந்து ஒரு பயங்கரமான வைபிங், அந்த கேர்ள்ஸ் டீமா உட்காந்து வைப் பண்ணிட்டு இருக்கா. இதுல எந்த இடத்துலயும் அவளா போயிட்டு கமருதீன் கிட்ட பேசணும், அவளா போயிட்டு கமருதீன் கிட்ட இது பண்ணணுன்ற மாதிரி இன்டென்ஷனே கிடையாது. கமருதீனும் ஒரு பக்கம் விட்டாச்சு, வினோத்தையுமே ஒரு பக்கம் விட்டாட்டு அந்த பொண்ணு தான் கேமுன்னு ஃபோக்கஸ் பண்ணிருக்கு. எப்படி தான் கேமுன்னு ஃபோக்கஸ் பண்ணிருக்கு. ஆனா இங்க வந்திருக்காங்களே ஒரு மேடம், எப்படி மேடம் அருமையா வந்திருக்காங்களே கேமர் அக்கா, திரும்ப triangle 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 triangle. ஏன்னா இப்போ உங்க ட்ரையாங்கல் விட்டா வேற வழி இல்லாத மாதிரி தான் இருக்கு. இப்ப அவங்களோட நிலைமை அதுதான், ட்ரையாங்கல் திரும்ப வேணும், ட்ரையாங்கல் வச்சுதான் நம்ம இப்ப ஏதாவது பண்ண முடியும்ன்ற. இப்ப ட்ரையாங்கலை வச்சு யார் கேம் விளையாடிட்டு இருக்கா? யார் கேம் விளையாடிட்டு இருக்கா? பார்வதி விளையாடுறாங்களா இல்ல அரோரா கேம் விளையாடுறாங்களா? இப்ப பார்வதி தான் ட்ரையாங்கலை வச்சு கேம் விளையாடிட்டு இருக்கா. அவ தான் ட்ரையாங்கல் விட்டே போயிட்டாளே. போயிட்டு அவளை திரும்ப திரும்ப எடுத்துன்னு வந்து பேசுறது யாரு? பார்வதி தானே. கேட்டா மிக்சடு சிக்னல்ஸ், இது சிக்னல்ஸ், அது சிக்னல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. This is not fair. அந்த பொண்ணு விலகி போய் பல நாள் ஆகுது. திரும்ப திரும்ப நீங்க இதை எடுத்துட்டு வரீங்களா? நீங்க தான் அதுல ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், டெஸ்பரேட்டா நாமினேட் பண்ணாங்க போன வாரம் நாமினேஷன்ல கூட டெஸ்பரேட்டா பண்ண மாட்டேன்னு டெஸ்பரேட்டா நாமினேஷன் தான் பண்ணாங்க. கேட்டா ஸ்ட்ராட்டஜி கேம் பண்ணுவீங்க. ஆனா அரோரா வீட்டுக்குள்ள இருக்கிறது பார்வதியால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஏன்னா அன்னைக்கு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற சாண்ட்ரா சொல்லிட்டாங்களே, நீ மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனா கமருதீனும் அரோரா ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு பயமும் அவங்களுக்குள்ள இருக்குது. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க இன்செக்யூரிட்டி தான் காரணம். இதுல அரோரா ட்ரையாங்கலுக்குள்ள வரல. நீங்க தான் இன்னும் அந்த ட்ரையாங்கலை வச்சு இப்ப இன்னும் ப்ரோமோல வரீங்கன்னா அந்த ட்ரையாங்கலை வச்சோ பேசியோ இன்னும் வந்து அரோராக்கு எதிராக நீங்க சில இமேஜை கிரியேட் பண்ண ட்ரை பண்றீங்க. அந்த பொண்ணு வேற ரீதியில போயிட்டு இருக்கா, உங்களுக்கு வேற வழி இல்லாம இந்த ட்ரையாங்கல் பக்கம் சுத்திட்டு இருக்கீங்கன்றதான் என்னால சொல்ல முடியும் மக்களே. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்னும் சொல்லல, அந்த ப்ரோமோ வந்துச்சுல அன்சீன் ப்ரோமோ, அந்த யூடியூப் கமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும் அதுல யாரு ட்ரையாங்கலுக்காக இப்ப யூஸ் பண்ணிருக்கா, யார் என்ன பண்றான்னு உங்களுக்கே விளங்கும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.